Cookwithcomali season four வரைக்கும் முடிச்சிருக்காங்க. சீசன் ஃபைவ்க்காக தான் குக் வித் கோமாளி ஃபேன்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சீசன் செவன் முடிஞ்சதுலேருந்து அடுத்த ஷோ சிடபிள்யூசி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்ப்பு அஹ், எல்லாருக்குமே ஜாஸ்தியாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில குக் வித் கோமாளியிலேருந்து ஒரு ப்ராப்ளம் வெளியேற போவதா ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குக் வித் கோமாளி அப்படின்னாலே ஸ்ட்ரெஸ் பஸ்டனான ஒரு ஷோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதை பார்க்கும்போது விழுந்து விழுந்து சிரித்து நம்ம கவலை எல்லாத்தையுமே மறந்துடுவோம். இதை தொடர்ந்து குக் வித் கோமாளியிலேருந்து மணிமேகலை சொல்லியிருந்தாங்க, இனிமேல் அந்த ஷோவில் வந்து நான் கலந்துக்க மாட்டேன், ஒரு கெஸ்ட்டாக தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பாலாவும் வந்து சொல்லியிருந்தாரு. சிவாங்கியுமே இனிமேல் நான் கோமாளியாக கலந்துக்க மாட்டேன், அப்பப்போ வந்து அந்த ஷோக்கு வந்துட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி அஹ், சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே நமக்கு பிடிச்சமான ஒரு கோமாளிஸாக இருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து ஷெஃப் வெங்கடேஷ் பட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சீசன் ஃபைவ்ல நான் கலந்துக்க மாட்டேன், குவிட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்ன பட் சார் இப்படி சொல்றீங்க, நீங்க இல்லைன்னா இந்த ஷோ நாங்கள் அந்த அளவுக்கு விரும்பி பார்க்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டே இருக்கு, ஸோ அங்கேயுமே நான் கலந்துக்கணும், நிறைய ஷோஸ் வந்துட்டே இருக்கு, இந்த குக் வித் கோமாளியில் மட்டும் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. சீசன் ஃபோர் வரைக்கும் வந்து அஹ், நான் க- நான் வந்து முடிச்சிட்டேன், இப்போ சீசன் ஃபைவ்க்கு தான் நான் வந்து கலந்துக்க மாட்டேன். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு ஒரு பெரிய ஷோவில் நீங்கள் என்னைய பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பட் சார் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த ஷோவோட ஒரு ஸ்ட்ராங் பில்லர் அப்படின்னா கோமாளிஸ் அண்ட் ஜட்ஜஸ் அப்படின்னே சொல்லலாம். ஜட்ஜஸை பொறுத்த வரைக்கும் பட் சார் அதே மாதிரி தாமும் இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு காமெடியும் ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க, சூப்பராக டைம் பாஸும் ஆகும். விஜய் டிவிக்கும் எனக்குமான ரிலேஷன்ஷிப் ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்கு. நாலு சீசன் முடிச்ச இந்த ஒரு சீசனுக்கு தான் வந்து நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னதான் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாலும் இந்த ஒரு ஷோல இருந்து அவர் விலகி போறது கண்டிப்பா எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. யாருக்கெல்லாம் பட் சாரை ரொம்ப பிடிக்கும் இந்த ஷோல அப்படிங்கறத சொல்லுங்க. அண்ட் உங்களோட ஃபேவரட்டான கோமாளி யாரு அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.